Kids Tamil, மழலை மொழியில் மலரும் தமிழ்.
அன்பு செல்லங்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் நீலநதி ஓடும் ஒரு பசுமையான பள்ளத்தாக்கிற்கு செல்லப் போகிறோம். அங்கே ஒரு விசித்திரமான போட்டி நடக்கப் போகிறது, பார்க்கலாமா? அந்த காட்டில் கம்பீரன் என்ற ஒரு சிறுத்தை இருந்தது. அது மின்னல் வேகத்தில் ஓடக்கூடியது. அதே காட்டில் மெல்லிசை என்ற ஒரு சிறிய சிட்டுக்குருவியும் இருந்தது. ஒரு நாள் காட்டிலிருந்த விலங்குகள் எல்லாம் ஒரு மரத்தடியில் கூடி பேசிக் கொண்டிருந்தன. அப்பொழுது சிறுத்தை தன் வேகத்தைப் பற்றி தற்பெருமையாக பேச ஆரம்பித்தது.
இந்த காட்டில் என்னைத் தவிர வேறு யாரால் அந்த மலை உச்சிக்கு வேகமாகச் செல்ல முடியும்? நான் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் மேகங்களை தொட்டு விடுவேன்
என்று கத்தியது சிறுத்தை. அப்போது மெல்லிசை என்ற அந்த சிட்டுக்குருவி மெதுவாகச் சொன்னது.
நண்பா, வேகம் மட்டும் போதாது, விடாமுயற்சி தான் முக்கியம். உன்னால் அந்த மலை உச்சியில் இருக்கும் வெற்றி மலரை கொண்டு வர முடியுமா?
சிறுத்தை ஏளனமாகச் சிரித்தது.
ஒரு சிட்டுக்குருவி எனக்கு சவால் விடுகிறதா? இதோ பார், நான் எப்படி ஜெயித்துக் காட்டுகிறேன் என்று.
போட்டி தொடங்கியது. சிறுத்தை ஒரு பாய்ச்சலில் மலையின் பாதி தூரத்தை கடந்துவிட்டது. ஆனால் மலை உச்சிக்குச் செல்ல செல்ல பாதை மிகவும் செங்குத்தாகவும் கற்கள் நிறைந்ததாகவும் மாறியது. சிறுத்தைக்கு மூச்சு வாங்கியது. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் அந்த பூவை பறிக்க வேண்டும்? நான் தான் ஏற்கனவே பலசாலி என்று எல்லாருக்கும் தெரியுமே என்று நினைத்து பாதி வழியிலேயே ஒரு பாறை நிழலில் தூங்கிவிட்டது. ஆனால் அந்த சிறிய சிட்டுக்குருவி மெல்லிசை சோர்வடையவில்லை. அதன் சிறகுகள் சிறியவைதான், ஆனால் அதன் லட்சியம் பெரியது. பலமான காற்று வீசிய போதும் மழைத்தூறல் விழுந்த போதும் அது பின்வாங்கவில்லை. இன்னும் கொஞ்சம் தூரம்தான், நம்மால் முடியும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு சிறகுகள் வலிக்க வலிக்க மலை உச்சியை அடைந்தது. அங்கே ஜொலித்துக் கொண்டிருந்த வெற்றி மலரை தன் அலகால் மெதுவாக பறித்துக்கொண்டு கீழே பறந்து வந்தது. காட்டிலிருந்த விலங்குகள் எல்லாம் ஆச்சரியத்தில் கைதட்டின. அந்த சத்தம் கேட்டு சிறுத்தை திடுக்கிட்டு எழுந்து கீழே வந்தது. சிட்டுக்குருவியின் அலகிலிருந்த அந்த பூவைச் சிறுத்தை பார்த்தபோது அதன் தலை தானாக குனிந்தது.
என்னை மன்னித்துவிடு மெல்லிசை. வேகமாக ஓடுவதை விட இலக்கை அடையும் வரை விடாமல் முயற்சி செய்வதே உண்மையான வெற்றி என்பதை இன்று நீ எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டாய்.
என்று சிறுத்தை உண்மையை ஒப்புக்கொண்டது.
பார்த்தீர்களா குட்டீஸ்களே, பெரிய உருவமோ வேகமோ வெற்றியை தராது. நாம் எடுத்துக்கொண்ட வேலையை சோர்வின்றிச் செய்யும் விடாமுயற்சிதான் நம்மை வெற்றியாளராக மாற்றும். அடுத்த முறை நீங்களும் ஏதாவது ஒரு வேலை கடினமாக தெரிந்தால் இந்த பாடம் உங்களுக்கு நினைவுக்கு வரும் தானே? நீதி: விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உழைப்பும் உறுதியும் இருந்தால் முடியாதது என்று எதுவுமில்லை.
இன்னும் புதிய புதிய வீடியோக்களை காண kids thamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.